தசைநார் சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் கோவையை சேர்ந்த தன்னார்வ அமைப்பினர் இரண்டாவது ஆண்டாக டர்ஃப் மைதானத்தில் கிரிக்கெட் போட்டி நடத்தி சிகிச்சைக்காக நிதி சேகரித்தனர். உலகெங்கும் தசைநார் சிதைவு எனப்படும் மரபணு சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்படும் குழந்தைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தசைநார் சிதைவு நோய்க்கு சிகிச்சை அளிக்க ஐந்து கோடி ரூபாய் முதல் பனிரெண்டு கோடி ரூபாய் வரை செலவாகும். இந்த நோயினால் பாதிக்கப்படும் ஏழை எளிய நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களின் குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்க அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு அமைப்புகளின் உதவியை எதிர்நோக்கி வருகின்றனர். இந்த நோய்க்கு சிகிச்சை அளிக்க பெரும் பொருள் செலவாகும் என்ற நிலையில் அரசின் கவனத்திற்கு செல்லும் குழந்தைகளுக்கு மட்டும் சிகிச்சைக்கான மருந்துகள் வரி சலுகையுடன் குறைந்த விலையில் மருந்துகள் கிடைத்து வருகின்றன. மேலும் தன்னார்வ அமைப்புகள் மூலம் கிரவுட் ஃபண்டிங் முறையில் நிதி திரட்டப்பட்டு தசைநார் சிதைவால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிகிச்சை குழுக்கள் முறையில் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தசைநார் சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையில் கோவையை சேர்ந்த இன்ஃப்ரா என்ற தன்னார்வ அமைப்பு டர்ஃப் மைதானத்தில் இரண்டாவது ஆண்டாக கிரிக்கெட் போட்டிகளை நடத்தி அதன் மூலம் கிடைக்கும் நிதியை சிகிச்சைக்கு வழங்க முடிவெடுத்தனர். அதன்படி கோவை அடுத்த கருமத்தப்பட்டி பகுதியில் தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் நோக்கில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், பாலக்காடு, கரூர், நாமக்கல் மற்றும் அவிநாசியை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட கிரிக்கெட் அணிகள் பங்கேற்று விளையாடின. இதுகுறித்து இன்ஃப்ரா அமைப்பை சேர்ந்த நிர்வாகி செந்தில்குமார் கூறுகையில், தசைநார் நோய் சிதைவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவும் வகையிலும் நிதி திரட்டுவதற்காக இந்த கிரிக்கெட் போட்டியை இரண்டாவது ஆண்டாக நடத்தி வருகின்றோம். இதில் கிடைக்கும் நிதியை தசைநார் சிதைவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் சிகிச்சை மற்றும் வாழ்வை மேம்படுத்த முழுமையாக வழங்குவோம் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Rotarian doctor N Senthilkumar, radiologist, Royal Care மருத்துவமனையில் பணி செய்கிறேன். ரோட்டரி கோயம்புத்தூர் இன்ஃப்ரா இது ரெண்டாவது முறையாக கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது லாஸ்ட் இயரில். ஒரு பெரிய விழிப்புணர்வு கொண்டு வரணும் ரோட்டரி ஆர்கனைசேஷனில். இது ஒரு பெரிய இது, எல்லா இடத்துக்கும் போய் ரீச் ஆகணுங்கிறதுக்காக இந்த இன்ஃப்ரா டர்ஃப் கிரிக்கெட்டை கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீம்ஸ் ஃப்ரம் ஈரோடு, உடுமல்பேட், மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லாமே வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி மஸ்குலர் டிஸ்ட்ரஃபி ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு நோய். பட் அதுக்கு உண்டான பெரிய ப்ராப்பர் சிகிச்சைகள் கிடையாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆக்டர் நெப்போலியனோட பையனுக்கு இது பண்ண முடியலன்னு சொல்லி he left everything, politics இது எல்லாத்தையும் விட்டுட்டு யூஎஸ்ல போய் அவர் பையனுக்காக இன்னைக்கு இவ்வளவு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பட் இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு அதெல்லாம் கிடைக்குதான்னா அது இன்னும் டஃப். இது ஒன்லி எம்டிசிஆர்சின்னு ஒரு ஆர்கனைசேஷன் நம்ம ராயல் கேர்ல தான் மேல ஏழாவது மாடியில இருக்காங்க.
ஜெனட்டிக் டெஸ்டிங்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்த அவேர்னஸ் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும். த்ரூ ரோட்டரி பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது மீடியா மூலமாக இன்னும் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணுங்கிறது தான் எங்களோட ஆசை. வாழ்த்துக்கள் team infra.
Okay sir, thanks.